அப்படிப்பட்ட கஷ்டங்களையும் சோதிப்புகளையும் சகித்து பொறுத்து கொண்டு மனச்சடைவடையாமல் தம் உஸ்தாதுடைய கட்டளையை சிறிதும் கோணாமல் நடந்து வந்தது அதர் ஜிப்லி அவர்களுடைய தக்வாவையும் ரூஹானியத்தான சாமர்த்தியத்தையும் நன்கு விளக்குகின்றது. அங்கனம் உஸ்தாது கேட்ட சிஷியர் கிடைப்பது மகா அபூர்வமாகும். ஹஜ்ரத் ஜிப்லியை போல் இர்ஃபானுடைய விஷயத்தில் அவ்வளவு அதிகமான கஷ்டங்கள் பட்டு கடைந்தேறிய உத்தமர்கள் இஸ்லாமிய சரித்திரத்தில் மிக சொற்பமாக இருக்கின்றனர். நிற்க அதர் ஜிப்லி அவர்களும் தாங்கள் எவ்விதம் கஷ்டப்பட்டு தசவுடைய இல்முகளை கற்றுக்கொண்டார்களோ அவ்வாறே தமது சிஷ்யர்களுக்கும் கஷ்டம் கொடுத்து அவர்கள் மனதை வசமாக்க வைத்து இர்ஃபானை கற்றுக் கொடுத்து வரலானார்கள். உதாரணமாக இதை பற்றி இன்னொரு சம்பவத்தை கூறுவோம். அபுல் அப்பாஸ் வாமுகானி என்பவர் நம் ஷேக் அபுபக்கர் ஜிப்லி அவர்களுடைய முரீதுகளில் ஒருவராயிருந்தார். இன்னவர் ஜிப்லி அவரிடம் பாத்தினான இல்மு கற்று வந்தபோது ஆரம்பத்தில் அந்த முரீதுக்கு கட்டளையிட்டார்கள். அதாவது, சில காலம் கல்வத்தில் இருங்கள், ஜனங்களுடைய வாயிலிருந்து உம்முடைய பெயரே எடுபட்டு போகுமாறு அழித்து கொள்ளுங்கள், இன்னும் சுவற்றின் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு உட்கார்ந்து ரியாலத்தில் பயிற்சியில் ஈடுபடுங்கள், இந்த நிலையிலேயே நீர் மவுத்தாகிவிட வேண்டும் என்று கடுமையான உத்தரவு போட்டுவிட்டார்கள். மற்றொரு முறை அதர் ஜிப்லி அவர்கள் தமது முரீதன்களை அழைத்து சில உபதேசங்கள் செய்தார்கள். அதாவது, தக்வாவானது மூன்று விதத்திலாக இருக்கும். ஒன்றாவது நாவினால், இரண்டாவது உறுப்பாகிய சரீரத்தினால், மூன்றாவது மனதினால். ஆகவே நாவினால் தக்வா எப்படி என்றால், எந்த ஒரு விஷயத்தில் பாத்தினுக்கு சம்மதம் கிடையாதோ அப்படிப்பட்ட விஷயம் என்னவானாலும் சரியே, மனிதனானவன் பொதுவாக வாய் மூடி மௌனமாக இருந்துவிட வேண்டும். இரண்டாவது உறுப்புகளினால் தக்குவா எப்படி என்றால், சந்தேகத்தை உண்டாக்கும்படியான எந்த காரியத்தை விட்டும்